வறட்சியால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு கண்டலேறு அணையில் இருந்து இரண்டரை டிஎம்சி தண்ணீர் வழங்க ஆந்திர அரசு ஒப்புக்கொண்டதாக முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
ஆந்திர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சென்னை குடிநீர் தேவையினை கருத்தில் கொண்டு தமிழக அரசின் சார்பாக நான் கடிதம் எழுதினேன். உடனடியாக அவர்கள் கனிவோடு அதனை பரிசீலனை செய்து கிருஷ்ணா நதிநீர் திட்டத்தின் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய நீரை திறந்து விட்டிருக்கிறார்கள். கூடுதலாக நீர் தேவைப்படுகின்ற நிலை இருப்பதனால் மாண்புமிகு ஆந்திர மாநில முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து நம்முடைய கோரிக்கையை அவரிடம் வைத்தோம். அவர்களும் கனிவோடு அதனை பரிசீலனை செய்து சாதகமாக ஒரு முடிவை சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.